நீ புள்ள சொல்ல போற தப்பெண்ணே தள்ளி போற நீ அப்ப புல்ல சொல்ல போற தப்பென்ன செஞ்சே தள்ளி போற நீ நீருவாயமெல்லாம ஒரு வார்த்த சொல்ல சொல்ல பதிலேதும் இல்லை அடியோடு கொல்ல நீ அப்பா நீ அப்பா நீ அப்பா புல்ல சொல்ல போற பக்குவமா சோறாக்கி பட்டினிய நீ போக்கி பெத்தவள கண் முன்னே கொண்டு வந்த நேத்து என்னாச்சு அந்த பாசம் எதிலேயும் இல்ல வேஷம் என் மேல என்ன பூவே ரோசம் முள்ளாச்சு முள்ள வாசம் வச்சேனே அள்ளி நேசம் வேறென்ன செஞ்ச மோசோ மோசம் நீ அப்பா நீ அப்பா நீ அப்ப புள்ள சொல்ல போற வெள்ளி நில வானோட வெத்தலயுவாயோட எவ்வளோக உன்னோட என்று இருந்தேனே எம்மாடி என்ன சொல்ல அன்பால வந்த தொல்ல உன் தப்பே இல்ல இல்ல என்னோட கண்ணுக்குள்ள கண்ணீரும் சிந்த இல்ல செத்தேனே இப்ப மெல்ல மல்ல நீ அப்பா நீ அப்பா நீ அப்பா சொல்ல போற நீ வருவாயமெல்லாம ஒரு வார்த்தை சொல்ல சொல்ல பதிலேதும் இல்ல கொள்ள நீ அப்பா நீ அப்பா நீ அப்பா புள்ள சொல்ல போற